மொய்நோட்டு கலாச்சாரத்தின் களம் இசை வெளியீட்டு விழா. நம்ம வந்து நடத்துகிற நிகழ்ச்சி நடத்துவது தமிழன் எனக்கு மாப்பிள்ளை. என் தாயார் பிறந்த ஊர் வெண்ணகுடி, என்னுடைய தந்தை பிறந்த ஊர் நாட்டாங்குளம். நாட்டாங்குளம் ஆதீஸ்வரன் கோயில் என் தந்தை கோயில். இந்த அங்காள பரமேஸ்வரி என் தாய் வீட்டு கோயில். இந்த மொய்நோட்டு என்பது நம்ம கள்ளநாட்டில் பெரிய விஷயம். சில நாலஞ்சு சம்மந்தம் பண்ணாங்கன்னா ஒரு விசேஷம் வச்சா முந்தியெல்லாம் கல்யாணம், காதணி விழா, பால் காய்ச்சல் வீடு, புதுமுனைப்பு விழா இதுதான் நடத்துவோம். ஆனா இப்ப இல்ல விழா நிறைய வந்துருச்சு. அதுல வந்து மாமன் மச்சனை எவ்வளவு சிரமப்படுன்றது எடுத்துக்காட்டு தான் இந்த மொய்நோட்டு விழா நான் நினைக்கிறேன். என்னுடைய கணக்கு அப்படிதான் போட்டிருக்காங்க இந்த நிகழ்ச்சியில. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த மட்டும் தாய்மார்கள் நிறைய வந்திருக்கீங்க. குறிப்பா நம்ம உசிலம்பட்டி பகுதி, இந்த கள்ளநாட்டு பகுதியில் இருக்கின்ற சினிமா துறையில சின்ன துறையில இன்னைக்கு பெருசா இருக்கு. அதை ஆரம்பித்தவர் மரியாதைக்குரிய பாரதி ராஜா அவர்கள். நம்ம அந்த தாய்மார்கள்லாம் தண்டட்டி போட்டிருக்காங்க, அது பெரிய விஷயமா தெரியும் சென்னையில. அது வந்து இந்த உசிலம்பட்டியில் எடுக்கிறது இந்த சீரியல் வந்து ரொம்ப பெருசா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுல 1-2 பேரும் தண்டட்டி போட்டு அந்த சீரியல்ல வருவாங்க. இப்போ இங்க பார்த்தா 20-30 பேர் வர இந்த பெருசா அந்த சீரியல் எடுக்கிறதுக்கு மாப்பிள்ளை ஏற்பாடு பண்ணியிருக்காப்புல. இந்த நிகழ்ச்சி வெற்றி உரிமையாக வெற்றி அடையும். ஏன்னா உசிலம்பட்டி வந்து தேவர் பிறந்த மண். அவர் அந்த காலத்திலேயே 2 தொகுதியில போட்டி இல்லாம வெற்றி பெற்றவர். ராமநாதபுரம் எம்பி தொகுதி, உசிலம்பட்டி எம்எல்ஏ தொகுதியிலும் ஜெயிச்சவர். தேவர் பேரை சொன்னாலே உசிலம்பட்டி ஒண்ணுதான், மற்றதெல்லாம் அப்புறம் தான் ராம்நாடு முதுகுளத்தூர்னு சொல்லுவாங்க. உசிலம்பட்டி தான் அவருக்கு. தேவருக்கோ ஓகே தேவருக்கோ வல்லரசு இங்க இருக்கிற முருகன்ஜிலாம் வந்து பாரத் கட்சிக்காக மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணி போலீஸ் அடிதடி வாங்கி அந்த கட்சியை வளர்த்தவர் இவங்கெல்லாம். அந்த பார்வர்ட் பிளாக் கட்சி ஒத்துமையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். 10-15 பிரிவா இருக்கீங்க. நான் வந்து வேற கட்சியில இருக்கேன்னு காரணம் அதுதான். இது உண்மையை உடைச்சு சொல்றேன். முருகன் இருக்காப்புல கூட சிவாஜி மண்டபத்துல கூட இருந்தவர் அவரு. எதுக்கு இத்தனை பிரிவா இருக்கீங்க? 15 பேர் ஒண்ணு சேர்ந்தீங்கன்னா 50 சீட்டு வாங்கலாம். இன்னைக்கு 50 எம்எல்ஏ வாங்கலாம். நான் பேரை சொல்ல விரும்பல. அந்த காலத்திலே ஜெயலலிதா கருணாநிதி ஒரு சீட்டு 2 சீட்டு வாங்கிட்டு இந்த பார்வர்ட் பிளாக் இந்த அளவுக்கு போடுறீங்கன்னா நான் அந்த மேடையில சொல்றதுக்கு ரொம்ப பெருமை பண்றேன், வெக்கமும் பண்றேன். ஏன் அப்படி பண்றீங்க? 10-15 பேர் ஒண்ணு சேர்ந்து போனீங்கன்னா சென்னை அளவு தமிழ்நாடு பூரா அலறும். உசிலம்பட்டியை சொன்னாலே போதும். அந்த அளவுக்கு பெருமை பெரிய வாய்ப்பெல்லாம் நம்முடைய பார்வர்ட் பிளாக் கட்சிக்கு இருக்கு. நேற்று கூட ஒரு பார்வர்ட் பிளாக் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க போல இருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு எனக்கு. நம்ம உசிலம்பட்டியில பிறந்து வளர்ந்து இந்த தொகுதியில பெரிய முன்னேற்றமே வரலன்னு எனக்கு அது ஒரு வருத்தம். பெரிய தலைவர்கள் இந்த ஊரு என்ன முன்னேற்றம் இல்லாம நான் உசிலம்பட்டியில நான் உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். எனக்கெல்லாம் வந்து எனக்கு தாய் தந்தைக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷத்துக்கு முந்தைய மதுரை கூட்டு போனா நாங்க இன்னும் நாட்டாமரத்துல மாடு மச்சுன்னு சாணி எழுதி தான் இருக்கணும். அந்த அளவுக்கு இந்த ஊர் வந்து இன்னும் முன்னேறாம இருக்கிறது தான் வருத்தம். நாங்கெல்லாம் வெளியே போனோம்னா கொஞ்சம் முன்னேற்றமா இருக்கும். அதனால இந்த தாய்மார்கள் எல்லாம் நீங்க வந்திருக்கீங்க. இந்த சீரியல் வந்து ஒண்ணு மட்டும் இல்லை, நீங்க நிறைய சீரியல் நடிக்கணும்னு அந்த நேரத்துல வாழ்த்து. எனக்கு வயசு கம்மியா இருந்தாலும் உங்களை வாழ்த்துறேன். இது வந்து வந்து உட்காந்துருக்கீங்க, காலைல 9 மணில இருந்து உட்காந்துருக்கீங்க. இந்த சீரியல் வந்து நிச்சயமா வெற்றி பெறும். காரணம் வந்து தமிழ் ஒரு ராசியான ஆளு. என்கிட்ட வேலை பார்த்த புள்ள, வளர்த்த புள்ள தான் அவனை. ராசியான ஆளு. இந்த தமிழனுக்கு இந்த சீரியல் ஒண்ணு மட்டும் இல்லை, அடுத்தடுத்து செய்யறதுக்கு இன்னைக்கு எங்கிட்ட ஒரு யோசனை கேட்டு தான் நாங்கள் சொல்லியிருப்போம். நான் சாயந்தரம் கூட வச்சிருக்கோம் அந்த ஃபங்க்ஷனை. ஏன்னா எல்லாருமே கோயிலுக்கு போறோம்ல. இன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போற நாள் 12ஆம் பெருக்கு என்பது. இன்னைக்கு என் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரம்மா 3 தடவை ஃபோன் பண்ணிட்டு இருக்கு, எங்க 100 பேருக்கு சாப்பாடு போடணும், நீங்க வந்தா தான் போடணும்னு. அந்த அளவுக்கு மாப்பிள்ளை விட்டுறக்கூடாது, உங்களையும் பார்க்கணும். ஆகவே இந்த விழா வெற்றியடைய வேண்டும் என்று ஆதிசிவனையும் அங்காள பரமேஸ்வரியும் வணங்கி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மாப்பிள்ளைக்கு ஒரு மரியாதை மட்டும் செஞ்சிருந்தேன்.
தமிழ் மாநில காங்கிரசுடைய பொதுச் செயலாளர் ஐயா திரு பி காந்தி அவர்கள் தமிழொலி தொலைக்காட்சியினுடைய உரிமையாளர் அண்ணன் தமிழரசன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்.
ஆவ் ஆவ் my testing. அன்பார்ந்த திரைக்கல ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உங்கள் மத்தியில் தென்னந்தெளிவாக ஒளிபரப்பிக் கொண்டிருப்பதை உங்கள் ஊசலை பூமா ரேடியோஸ் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஏதோ எங்களுடைய இசை தட்டுகள் ஆரம்பம்.
Yeah.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதே மொயினூட்டு திரைப்படத்திலிருந்து ஒரு பாடல்.
பத்திரிக்கை அடிக்கிறாங்க, எச்சரிக்கை கொடுக்கிறாங்க.
பத்திரிக்கை அடிக்கிறாங்க, எச்சரிக்கை கொடுக்கிறாங்க.
பத்திரிக்கை அடிக்கிறாங்க, எச்சரிக்கை கொடுக்கிறாங்க.
பத்திரிக்கை அடிக்கிறாங்க, எச்சரிக்கை கொடுக்கிறாங்க.
பத்திரிக்கை அடிக்கிறாங்க, எச்சரிக்கை கொடுக்கிறாங்க. உரிச்சு தொங்க விட்டு வெள்ளாட்ட வரவே நடத்துகின்ற வசூல் வேட்ட. தூக்கு போட்டு தொங்குனாலும் தூரியாடுவான், தூர தேசம் போனாலும் ஒன்ன தேடுவான். காது குத்து கல்யாண கபுரடப்பு கெட்ட வெட்டு வளைகாப்பு வசந்த விழா புது மனை புகு விழா புனித நீராட்டு வசந்த விழா முயிறக்கு செலவு செலவு இன்னும் எத்தனையோ இருக்கு இருக்கு இருக்கு.
ஒரு ஓடிப்ப.
நீ.